அடுத்தது யூனுசுங்கிற சகோதரர் கேட்குறார், ஒருவர் சுமையை வேறொருவர் சுமக்க மாட்டார் என்பது அல்லாவின் விதி என்றால் ஆதம் நபியிடம் மூசா நபி உங்களால் தான் நான் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டோம் என்று உரையாடல் கிறிஸ்தவர்கள் அனைத்து மனிதர்களின் பாவத்தை இயேசு சுமக்கிறார் என்று சொல்வதற்கு ஒப்பாக இருக்கிறதே அப்படின்னு கேட்குறார். அதாவது என்ன செய்ய, நம்ம அல்லாஹ் வந்து ஒரு ஆன்மீக உலகத்தில் வந்து மூசா நபியையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஒரு சந்திக்கிற மாதிரி ஆன்மீகம் ரெண்டு பேரும் சந்திச்சதில்லை, அவர் காலம் என்ன இவர் காலம் என்ன, அப்படி ஆழமுள்ள அருவாகலை ஒரு சந்திக்கிற மாதிரி ஒரு நிலைமையெல்லாம் ஏற்படுத்துகிறான். அப்போ ஏற்படுத்தினவுடனே மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர் வாதம் பண்ணும்போது மூசா சொல்லுவார், அந்தல்லதி அந்த ஆதம் உள்ளது அஹ்ரஜத்துக்க ஹத்தியாத்துக்க மினல் ஜன்னா, உன்னுடைய தவறு தான் எங்களையெல்லாம் சொர்க்கத்தோடு வெளியேற்றிருச்சு, நீ இந்த ஆதமு நீ செஞ்ச ஒரு தப்பு, அந்த மரத்தை சாப்பிட வேணா நல்லா சொன்னான், நீ செஞ்சிட்ட, அதனால தான் நாங்கள் வெளியே வந்துட்டோம், சொர்க்கத்துக்கு வந்துட்டோம், நீ மட்டும் சாப்பிடாம இருந்தால் அது வந்து சரியாக வராதுன்னு மூசா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மடக்கிறார். ஆனால் அவர் சாப்பிடாம இருந்தார்னு வைங்க, இவர் வந்தே இருக்க மாட்டார். அதை சாப்பிட்டதுனால தான் அந்த ஆண் பெண்கிற அந்த உணர்வுலாம் வரப்பட்டு அவங்க சந்ததி பெருக்கம் இப்படி அப்படி அதெல்லாம் வந்தது. அதனால தான் அவர் மூசா நபி கேட்குறார், உன்னால தான் நாங்கள் சொர்க்கத்தை விட்டு வந்துட்டோம். அவர் சொர்க்கத்தை விட்டு வராமல் இருந்தார்னு வைங்க, அவர் ரெண்டு பேர் மட்டும் தான் இருந்துட்டு இருப்பாங்க, மூசாலாம் இருக்க மாட்டார். அது தனி விஷயம். அவர் சொன்னது என்னென்னு கேட்டால், ஆதம் கேட்குறாரு, மூசா நபி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்குறாங்க. இது 3409 புகாரி. அந்த ஆதம் உள்ளது அஹ்ரஜத்துக்க ஹத்தியோத்துக்க மினல் ஜன்னா, உங்களுடைய தவறு தான் எங்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காரலுகு ஆதம், ஆதம் சொல்கிறாரு, அந்த மூசா, நீ தான் மூசா, அல்லது இஸ்தஃபா கல்லாஹு பி ரிசாலாத்தி ஓ கலாமிஹி, அல்லாஹ் வந்து உன்னை வந்து தூதராக தேர்ந்தெடுத்திருக்கிறான், உன்னோட நேருக்கு நேர் உரையாடி இருக்கிறான், அப்படிப்பட்ட ஒரு மூசாவாக நீ இருக்கிறாய். அப்போ நீ உன் மூசா உன்னுடைய விதி பிரகாரம் இதில் கூட கம்மியாக வருது இந்த ஒரு ஹதீஸில், வேற ஒரு ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், நீ வச்சிருக்கிற தௌராத்தில் இந்த மூசா ஆதம் வந்து இந்த தப்பு செய்வார்னு எழுதப்பட்டிருக்குதான்னு கேட்பார். ஆமாம் எழுதப்பட்டிருக்கு. அப்போ என்னை படைக்கிறதுக்கு முந்தையே எழுதப்பட்டு தானே அந்த தௌராத்து, என்னை படைக்கிறதுக்கு முந்தையே இப்படி தான் செய்வார்னு எழுதி வச்சுருக்கும் போது அதை நான் எப்படி மீறின ஏமலை பழி சுமத்துவ நீ அப்படின்னு கேட்பார். அவர் என்ன கேட்பார்னு கேட்டால், அது தழுமுனி, நீ என்னை குறை சொல்கிறாய், அலா அமரின் கது குத்திர அலைய கபலான் உகுலக்க, நான் படைப்பதற்கு முன்னாடியே என்னை பற்றி எழுதப்பட்ட ஒரு விஷயம் இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலில் இருக்குது. என்ன இருக்குது? இவர் வந்து மரத்தை சாப்பிட வேணாம் நல்லா தடுப்பான், இவர் சாப்பிடுவார்னு இருக்குது. அப்படி இருக்கிறதா நடந்துச்சு. அப்போ என்னை படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் எழுதி வச்சுட்டானே, அதன்படி என்னுடைய செயல்பாடு இருந்தால் அதுக்கு நீ என்னை குறை சொல்லுவியா அப்படின்னு அவர் மடக்குவார்.
மூசா நபி யார் மடக்குவா? நான் போய் என்னமோ செய்ய மாட்டேன்னு சொல்லி மீறி செஞ்சேன், நான் எங்கே மீறினேன்? அப்படி தான் நல்லா படைச்சி வச்சுருக்கிறான், ப்ரோக்ராம் அவன் தான் அப்படி பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். சொன்னோன்னு ரசூல்லா சொல்கிறாங்க, இப்போ ஹஜ்ஜ ஆதமும் மூசா ரெண்டு தடவை சொல்கிறாங்க. மூசாவை ஆதம் ஜெயித்து விட்டார், மூசாவை மடக்கிட்டார், ஒரே மடக்க மடக்கிட்டார். மூசா குற்றம் சுமத்தினார், ஆதம் வந்து ஒரே அடி அடிச்சு தள்ளிட்டாருங்குது. அப்போ என்ன வழங்குது இந்த ஹதீஸிலிருந்து? மூசா நபி சொன்னது வந்து தவறு நிரூபணமாகுது. நீங்கள் மூசா நபி சொன்னது ஆதாரமாக காட்டி கேட்குறீங்க. ஒருத்தர் சுமை ஒருத்தர் சுமக்கக்கூடாதுன்னு சொன்னால் மூசா ஏன் அப்படி சொன்னார்? மூசா சொன்னது தவறுன்னு நிரூபணம் ஆயிடுச்சு அந்த ஹதீஸ்லையே. மூசா வந்து உன்னால தான் நாங்கள் இப்படி வந்தோண்டு அவர் செஞ்ச தப்புக்காக வேண்டி நாங்கள் சொர்க்கத்துட்டு வந்தோன்னு குற்றம் சுமத்தினார்ல, அந்த குற்றச்சாட்டு சரின்னு அந்த ஹதீஸ் சொல்லுதா, சரி இல்லைன்னு சொல்லுதா? சரி இல்லைன்னு சொல்லுது. எப்படி சரி இல்லைங்குது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து எதிர் குற்றச்சாட்டு வைத்து அவர் மடக்கிட்டாங்க, அவர் ஜெயிச்சிட்டாங்கன்னு வருது. ஹஜ்ஜ மூசா, ஹஜ்ஜ ஆதம் மூசா, ஆதம் மூசாவை ஜெயித்து விட்டார். ஜெயித்துட்டார் என்ன அர்த்தம்? மூசாவுடைய வாதம் தப்பான வாதம், ஆதமுடைய வாதம் வலுவான வாதம். அப்படின்னா அவருடைய செயல்னால இவங்க வெளியேற்றப்படலை அப்படிங்கிற ஒருத்தர் சுமை ஒருத்தர் சுமக்க மாட்டாருங்கிற கருத்து அதில் வருகிறது. நீங்கள் மூசா சொன்னதை மட்டும் ஆதாரமாக காட்டுறீங்க. அந்த மூசா சொன்னது வந்து அது தவறு என்று நிரூபிக்கப்பட்ட சம்பவம், அது அதை கொண்டு ஆதாரமாக காட்டக்கூடாது.